தம்பி கார்த்தி எங்க இருக்கீங்க? கையை தூக்குங்க, மேடைக்கு வாங்க. திடீரென அழைத்த துரை வைகோ. மதிமுக மேடையில் தரமான சம்பவம். ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்த நிர்வாகிகள். தமிழ்நாட்டு அரசியலில் இளைஞர்களை பண்படுத்தவும் நிகழ்கால அரசியலில் அவர்களை பங்கு கொள்ள செய்யவும் தேர்தல் களத்தில் விழிப்புணர்வுடன் பணியாற்றவும் மதிமுக சார்பில் இளையோர் தேர்தல் பயிலரங்கம் எனும் புதுமையான சிறப்பு நிகழ்ச்சி கடந்த 13ஆம் தேதி பிற்பகல் 2 மணி அளவில் சென்னை எழும்பூரில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை மதிமுகவின் இளைஞர் அணி, மாணவர் அணி, தொண்டர் அணி உள்ளிட்ட முக்கிய அணிகள் இணைந்து நடத்தியுள்ளன. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் மிக முக்கிய நிகழ்வாக இது பார்க்கப்பட்டது. இதற்காக வடிவமைக்கப்பட்ட சீருடைகளுடன் சுமார் 2000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இளையோர் தேர்தல் பயிலரங்க நிகழ்வில் பங்கேற்றதாக மதிமுக சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் முக்கிய நிர்வாகிகளான துரை வைகோ, செந்திலதிபன், பால சசிகுமார் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர். நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது திடீரென மைக்கை வாங்கிய துரை வைகோ, தம்பி கார்த்திகேயன் எங்க இருக்கீங்க? கையை தூக்குங்க, இங்க வாங்க, மேடைக்கு வாங்க என திடீரென அழைத்தார். இதனால் பலரும் அவர் யார் என திரும்பி பார்த்தனர். அவர் மேடைக்கு வந்ததும் பொன்னாடையை எடுத்து போர்த்தினார். அப்போது ஒட்டுமொத்த அரங்கமும் எழுந்து நின்று கைத்தட்டி ஸ்டாண்டிங் ஓவேஷன் கொடுத்தது. இந்த செயல் திட்டமிடப்படாதது என கூறும் மதிமுகவினர் வீடியோவை நன்கு கவனித்து பார்த்தால் மதிமுக மாநில மாணவர் அணி செயலாளர் தம்பி சசி பொன்னாடைக்காக பரபரப்புடன் மேடைக்கு சைடில் ஓடி வருவது இருக்கும். முன்பே திட்டமிட்டு இருந்தால்தான் தன் கையிலேயே பொன்னாடையை வைத்திருந்திருப்பார். அந்த அரங்கில் அப்போது கிட்டத்தட்ட 1200 பேர்கள் இருந்தனர். அத்தனை பேர்களுமே புதியவர்கள், இளைஞர்கள். ஒரு சிலரை தவிர மற்றவர்களுக்கு கார்த்திகேயன் யார் என அதுவரையிலும் தெரியாது. முன்பின் அறிமுகம் கூட கிடையாது என்கின்றனர். இந்த நிலையில் யார் இந்த கார்த்திகேயன் எனும் கேள்வி எழுந்துள்ளது. எதற்காக துரை வைகோ திடீரென மேடை ஏற்றி அவருக்கு மரியாதை செய்தார் எனும் கேள்வியும் எழுந்துள்ளது. தென்காசி மாவட்டம் சிவகிரி பகுதியைச் சேர்ந்தவர் கார்த்திகேயன். இயற்கை ஆர்வலரான இவர் இவரின் நண்பர்கள் சிலருடன் சேர்ந்து இந்த பகுதியில் இயற்கை வளங்களை சுரண்டபவர்களுக்கு எதிராக செயலாற்றி வருகிறார். அதன்படி நெல்லை வன உயிரின சரணாலயத்தின் சூழல் உணர்வு மண்டல பகுதிக்குள் இயங்கி வரும் செங்கல் சூளைகளால் சுற்றுச்சூழல் மிகவும் மாசுபடுவதாக புதுதில்லி தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் புகார் அளித்துள்ளார். கார்த்திகேயன் கொடுத்த புகாரின் பேரில் இது குறித்து ஆய்வுகள் மேற்கொண்ட தேசிய பசுமை தீர்ப்பாயம் இவ்வாறு சட்டவிரோதமாக செயல்பட்ட செங்கல் சூளைகளை உடனடியாக அகற்றும்படி கடந்த 2023 மே 29ஆம் தேதி தீர்ப்பு வெளியிட்டுள்ளது.
இதன் அடிப்படையில் வருவாய்த்துறையினர், வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினருக்கு மாவட்ட ஆட்சியர் துரை ரவிச்சந்திரன் உத்தரவிட்டார். அதன்படி குறிப்பிட்ட பகுதியில் சட்டவிரோதமாக நடைபெற்று வந்த செங்கல் சூளைகளை அகற்றிவிட்டதாகவும் அதில் வேலை பார்த்து வந்த தொழிலாளர்கள் அனைவரும் வெளியேறிவிட்டனர் எனவும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மாவட்ட ஆட்சியரிடம் அறிக்கை சமர்ப்பித்துள்ளனர். இந்நிலையில் கார்த்திகேயன் குறிப்பிட்டிருந்த அதே பகுதியில் மேலும் சில செங்கல் சூளைகள் மூடப்படாமல் மீண்டும் செயல்பட்டு வந்துள்ளன. இதனை நேரில் பார்த்த கார்த்திகேயன் இது குறித்து மேல்முறையீடு செய்வதற்காக சட்டவிரோதமாக செயல்படும் செங்கல் சூளைகள் பற்றிய ஆதாரங்களை திரட்டியுள்ளார். இதனால் கார்த்திகேயனுக்கு கொலை மிரட்டல் வந்துள்ளது. செங்கல் சூளை உரிமையாளர்கள் தன்னை கொன்று விடுவதாகவும், செங்கல் சூளையில் வைத்து எரித்து விடுவதாகவும், லாரியை ஏற்றி கொன்று விடுவதாகவும் காவல் நிலையத்திலேயே பகிரங்கமாக மிரட்டல் விடுத்துள்ளனர். இதனால் கார்த்திகேயனின் உயிருக்கு எந்த நேரத்திலும் ஆபத்து ஏற்படக்கூடும் என அவரது உறவினர்கள் அச்சம் தெரிவித்து வருகின்றனர். நீங்க தைரியமாக இருங்க கார்த்தி, உங்க கூட நான் இருக்கேன் என்று துரை வைகோ அவருக்கு தந்த ஆறுதல் தான் கார்த்தி துடிப்புடன் செயல்பட முக்கிய காரணம் என கட்சியினர் கூறுகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.